ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இந்த விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் பௌர்ணமி திதி 10/7/2025 வியாழக்கிழமை இரவு திரு அண்ணாமலை கிரிவலம் வருகின்ற முக்கியமான பிரதானமான சித்தர் ஸ்ரீ குருநாத பிச்சை சித்தர். வியாச பௌர்ணமி என்று கூறப்படும் இந்த புனித நல்ல நாளிலே வெவ்வேறு லோகங்களில் இருக்கும் குருமார்கள் தங்களது சீடர்களுக்கு காட்சி தந்து அருளாசி வழங்குவதற்காக திரு அண்ணாமலை பூமிக்கு வருகின்றார்கள். இப்படி ஒரு உத்தம ஞான சர்க்குருவின் பாத தூளி ஸ்பரிசமானது பல பிறவிகளிலே நாம் செய்த கர்ம வினைகளை அழிக்கும் வல்லமை பூண்டதாகும். பல ஞான குருமார்களின் திருவடிவமானது ஒரே இடத்தில் கூடியிருக்கும் இந்த மாபெரும் வைபவத்தை சொல்லால் விளக்கவே முடியாது. ஆதிகுரு. மேலும் குருமார்களுக்கெல்லாம் ஆதிகுருவாக விளங்குபவரே ஸ்ரீ ஆதி தட்சிணாமூர்த்தி சுவாமி. ஸ்ரீ ஹயக்ரீவ குரு பரம்பரையிலே மூல குருவாக விளங்கும் ஸ்ரீ வித்யுஜித் இதை பல வருடங்களுக்கு முன்பே சொல்லியுள்ளோம். ஸ்ரீ வித்யுஜித் ஹயக்ரீவ மூர்த்திக்கு குருவாக விளங்குபவரும் அவரே. ஹயக்ரீவருக்கும் இங்கே குரு இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவரது பெயர்தான் ஸ்ரீ வித்யுஜித். இப்படி அந்த ஆதி தட்சிணாமூர்த்தி சுவாமியே மலை ரூபமாக திரு அண்ணாமலையிலே காட்சி தருகின்றார் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. மிக உயர்ந்த அதீத தெய்வீக நிலைகளை அடைந்து ஸ்ரீ ஆதி தட்சிணாமூர்த்தி சுவாமியை குருவாக கொண்ட ஸ்ரீ ஞான வைராக்கிய பிரம்ம மரந்திர தபோபல தேஜ அந்த தேஜஸ் உள்ளவர்கள் தேஜோனந்தர்களும் திருவண்ணாமலை பூமியிலே கல்லால் ஆன கல்லால ஆலமரத்தின் அடியிலே நித்திய வாசம் செய்யும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியை தரிசனம் செய்வதற்காக இங்கு வருவது உண்டு. அவர்களில் ஒருவரே ஸ்ரீ குருநாத பிச்சை சித்தர். தனது குரு பரம்பரையில் உள்ள 1008 குருமார்களின் பெயர்களை சொல்லி அர்க்கியம் விட்டுக்கொண்டே கிரிவலத்தை ஆற்ற இருக்கின்றார். நீங்களும் புறப்படுங்கள். ஸ்ரீ அப்ரமேய சித்தர் குருநாத பிச்சை சித்தருக்கு குருவாக இருந்தவரே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அந்த தட்சிணாமூர்த்தி உபாசகரான ஸ்ரீ அப்ரமேய சித்தர் குருநாத பிச்சை சித்தர் இப்படி சித்தர் ஆனவர் குருவிடம் கிருஷ்ண யஜுர்வேதத்தினை பயின்று அற்புதமாக அதை பின்பற்றி வந்தார். பாடங்களை கற்றுக்கொள்வதில் மிக ஆர்வம் இருந்தாலும் கூட ஒரே பாடத்தை பல முறை படித்தால்தான் அவருக்கு அதில் தெளிவு ஏற்படும். ஆனால் அவரை போன்று குருவிற்கு சேவை புரிவரை பார்ப்பது இந்த அரிது. குருவிற்கு முன்னே துயில் எழுந்து குளித்துவிட்டு குருவிற்கு தேவையான பல் துலக்கும் வேப்பங்குச்சி, வஸ்திரம், பூஜை பொருட்கள், ஹோமத்திற்கு தேவையான மூலிகைகள் மற்றும் சமைத்து உணவு பண்டங்கள், மூலிகை கலந்த குடிநீர் என எல்லாவற்றையும் தயார் செய்து வைப்பார். இது தினமும் நடந்து கொண்டே வந்தது. எப்பொழுதுமே அவரது மனதில் குருவிற்கு நாம் அடுத்து செய்ய வேண்டிய சேவை என்ன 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 என்பதை மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அன்றாட கடமைகளை முடித்த பிறகு இரவில் அவரது குரு உறங்கும் போது கூட ஆலவட்ட சேவை புரிவார். இந்த புனித சேவையை முழு பக்தியோடு 300 ஆண்டு காலம் குருவுக்கு செய்து வந்தார். 300 ஆண்டு காலம் இந்த சேவையை செய்து வந்தார். குரு அருள் கிட்டினால் என்ன, சிவலோகத்திற்கு செல்ல விரும்பிய ஸ்ரீ அப்பிரமேய சித்தர் தனது சீடனை அழைத்து அருகில் அமர வைத்தார். மனத்தால் சங்கல்பம் செய்து வாழ்நாளிலே சம்பாதித்த தபோபலன்களை எல்லாம் ஒரே நொடியில் சீடனுக்கு செல்லும் வண்ணம் ஒரு அருள் புரிந்தார். இந்நாள் வரை கிருஷ்ண யஜுர்வேதம் மட்டுமே பயின்று வந்த ஸ்ரீ குருநாத பிச்சை சித்தர் ஒரே நொடியில் 4 வேதங்கள் அறிந்த பெரும் ஞானியாக மாறிவிட்டார். மேலும் குருவின் பெரும் கருணையாலே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியின் அற்புதமான தரிசனமும் அவருக்கு கிட்டியது. அப்போது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி கேட்க, அதற்கு அவர், அடியேனுக்கு தெரிந்தது எல்லாம் குரு சேவை மட்டுமே, இதற்கான விடையினையும் அடியேனது குருவே சொல்லட்டும் என்று கூறிவிட்டார். இப்பேற்பட்ட சீடனை பெற்ற மகிழ்ச்சியிலே ஸ்ரீ அப்பிரமேய சித்தரானவர், அடியேன் சீடனை உமது லோகத்தில் நேர் சீடனாக ஏற்றுக்கொண்டு மேலும் ஆன்மீக உபதேசங்களை செய்து அருள்வீர்கள், செய்து தர வேண்டும் என்று கூறினார். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியும் தான் உரையும் பல லோகங்களில் மௌன மௌலீஸ்வரராக அந்த மாதிரி ஒரு லோகம் ஒன்று உண்டு. ஆகவே ஆன்மீகத்தில் அதீத நிலையினை அடைய கூர்மையான புத்தியோ ஞானமோ இருத்தல் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆழ்ந்த பக்தி மற்றும் நம்பிக்கையோடு குருவுக்கு தொண்டு செய்ய வேண்டும், குரு சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையே போதுமானது. இதுவே அதீத ஆன்மீக நிலைகளை அடைய உதவும் எளிமையான வழி. அது மட்டுமல்லாது கடவுள் தரிசனம் மற்றும் மேல் உலகங்களில் நித்திய வாசம் செய்யும் பாக்கியத்தையும் கூட ஏற்படுத்தி கொடுக்கும் 4 வேத ஞானம், மேல் லோக வாசம் மற்றும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி தரிசனம் ஆகிய மூன்றும் இவருக்கு குரு சேவையின் மூலம் கிடைத்ததை இவர் குருநாதர் போட்ட பிச்சை என்று போற்றுவார். அப்படி அப்படித்தான் குருநாத பிச்சை சித்தர் என்ற பெயரும் இப்படி இவருக்கு ஏற்பட்டது. லப் டப் என்று அடிக்கும் இதயம் கூட குரு அருள் இருந்தால் மட்டுமே ஓடும் என்று நமது சித்த சத்குரு போற்றுவார். இந்த மாத விசுவாவசு வருஷ ஆனி மாத பௌர்ணமி கிரிவலத்தின் பலன்கள் என்ன பார்ப்போமா? குரு பக்தி நன்றாக வளரும், குரு அருள் பெருகும். ஜாதகத்திலே குரு பலம் குறைந்து இருப்போருக்கு நல்ல பிராயச்சித்தமாக பரிகாரமாக அமையும். நிலையான வேலை அமையும். குடும்பத்தில் மங்கள செய்திகளும் நிகழ்ச்சிகளும் உடனே வந்து ஒலிக்கும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி பெருகி கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை என்பதை அறிந்து ஆழ்ந்த பக்தியோடு தனக்கு ஒரு ஞான சர்க்குரு அமைய வேண்டும் என்ற இயக்கத்தோடும் நோக்கத்தோடும் மனமுருகி கிரிவலம் ஆற்றுவோருக்கு விரைவில் குருவின் திருக்காட்சி கிட்ட வாய்ப்புகள் பிறக்கும். இப்படி இந்த மாத பௌர்ணமி கிரிவல முறைகள் அண்ணாமலை பூமியிலே குறைந்தது 12 இடங்களிலே ஆலமரத்தின் அடியில் தனது குரு பரம்பரையின் திருப்பெயரை சொல்லி அர்க்கியம் இடுதல் வேண்டும். அர்க்கியம் விடும் தீர்த்தம் கிரிவலம் செல்லும் அடியார்களின் கால்களில் படாத வண்ணம் இருத்தல் அவசியம். குருவை தேடிக்கொண்டு இருப்போர் நாயன்மார்கள் அல்லது ஆழ்வாராதிகளின் பெயர்களை சொல்லி அர்க்கியம் இட வேண்டும். தான பொருட்கள் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். ஏழைகளுக்கு திருமாங்கல்யம் பொன்னால் செய்து கொடுப்பது மிக நல்லது. அப்படி கொண்டக்கடலை சுண்டல், எலுமிச்சம்பழ சாதம், தமிழ் மறை புத்தகம், திருமுறை, திவ்ய பிரபந்தம், வேத வியாசர் எழுதிய 18 புராணம் புத்தகம் ஆர்வத்துடன் படிப்போரை கண்டறிந்து கொடுக்க வேண்டும். இப்படி ஆகிய நீங்கள் தானம் அளிப்பது சிறந்த பலனை தரும். நமக்கு பாடம் கற்பித்த பள்ளி, கல்லூரி ஆசிரியர் அல்லது வித்தை தொழில் கற்றுக் கொடுத்த ஆசிரியரின் பெயரை மனதில் கொண்டு வந்து நினைவு கூர்ந்து கிரிவல பலன் மற்றும் தான தர்மத்தின் பலன்களை அர்ப்பணிக்க வேண்டும். கிரிவலத்தின் போது ஓத வேண்டிய மந்திரங்கள்: சுவாமிமலை திருப்புகழ், அவாமரு வினாவசு ஆனனது ஆனன முகந்து என்று தொடங்கும் அவாமரு வினாவசு ஆனனமதுகந்து என்று தொடங்கும் பாடல்கள், மாணிக்கவாசகர் எழுதிய திருப்பெருந்துறை பதிகம், பாரோடு விண்ணாய் என்று தொடங்கும் பதிகம், ஆதிசங்கரரை போற்றி அவர் மீது இயற்றப்பட்ட தோடகாஷ்டகம் முடிந்தால் இவற்றை படிக்க வேண்டும். மேலும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல முடியாதோர் அருகில் உள்ள சிறு சிறு திருப்பரங்குன்றம், விராலிமலை, சதுரகிரி மலை, தேனிமலை, காஞ்சாத் மலை, இப்படி திருப்போரூர் மருதமலை, அப்படி திருத்தணி மற்றும் மலை வளங்கள் செய்வதும், மலை இல்லாத இடங்களிலே ஆலயம், சிவாலயம் மற்றும் குளம் இரண்டையும் சேர்த்து உதாரணமாக கும்பகோணம் மகாமக குளம் வலம் வருவதும், வேதாரண்யம் ஆலயம் மற்றும் ஆலயத்திற்கு அருகில் உள்ள குளத்தை வலம் சேர்ந்து 3 முறை 21 முறை வேத பாராயணம், மங்கள இசை, இசைக்கருவிகளை ஒலிக்கும் கலைஞர்களை கொண்டு கிரிவலம் வருவது. வேதமே தெரியாத, மறைகள் ஓதத் தெரியாதவர்களுக்கு அந்த வேதாரண்யேஸ்வரர் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி பல இடங்களிலே மேல மேல நிலை கிரிவலம், தீர்த்தவலம், ஆலயவலம் வருவதும், இப்படி திருச்சி மலைக்கோட்டை வலம் வருவதும், இப்படி சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தையும் குளத்தையும் சேர்த்து கிரிவலம் வருவதும், சித்திரக்குளம் கிரிவலம் வருவதும், சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் ஆலயம் குளமும் ஆலயத்தையும் சேர்த்து நிதானமாக பாதுகாப்புடன் கிரிவலம் வருவதும், இப்படி ஸ்ரீ வீரராகவ பெருமாள் ஆலயம், திருவள்ளூர் வீரராகவ சுவாமி ஆலயத்தினுடைய குளத்தை 3, 16, 21 முறை கிரிவலம் வருவதும் மற்றும் அருகில் உள்ள உங்களது குலதெய்வ கோயிலிலும் வலம் வருவதும், சிறு குளமாக இருந்தாலும் பெரிய தெப்ப குளமாக இருந்தாலும் சேர்த்து கிரிவலம் வந்தால் அந்த திருவண்ணாமலை கிரிவலம் வருகின்ற பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். விளக்கே இல்லாத கோயில்களுக்கு விளக்கேற்றும் ஒரு வைபவத்தை தொடங்கி அதை எல்லோரும் இதை பல பேருக்கு இப்பொழுதே அச்சடித்து பிரிண்ட் செய்து கொடுத்து வேதாரண்யம் கிரிவலம் போல் அந்த வேதாரண்யத்தை சுற்றி வருவதும், ஆலயம், சிவாலயம், தெரு வீதிகள் மற்றும் தீர்த்த நிலைகளை சுற்றி வருவதும், ஆலயங்களுக்கு உள்ளே இருக்கின்ற குளங்களை முடிந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக பிரதட்சணம் செய்வது. குறிப்பாக திருச்சேறை சாரநாத பெருமாள் ஆலயத்திற்கு முன்பே உள்ள சார புஷ்கரணி சார தீர்த்தத்தையும் கிரிவலம் வருவதும், திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்தில் உள்ள ஆடகட்சேத்திரம் கமலாலயம் என்கின்ற அற்புதமான தீர்த்த குளத்தை ஆலயத்துடன் சேர்த்து முழுமையாக ஆலயம் மற்றும் தீர்த்தவளம் செய்வது மனதிற்கு ஏற்ற ஒரு மகிழ்ச்சி, ஒரு நல் செய்தி ஒவ்வொருவருக்கும் வந்து சேர்கின்ற அற்புதமான கிரிவலம் வருகின்ற அற்புதமான வியாழக்கிழமை கூடிய குருவார கிரிவல நல்ல நாள். காலமானது சிங்காரித்து சீவி சிங்காரித்து கொண்டு வராது. 10/7/2025 வியாழக்கிழமை நீங்கள் எல்லோரும் கிரிவலம், ஆலயவலம், தீர்த்தவலம் மேற்கொள்ள வேண்டும் என்று நமது வாத்தியார் மற்றும் காஞ்சி மகா பெரியவார் மற்றும் பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள் சொன்னதை நீங்கள் செய்யவும், அந்த மகான்களும் உங்களுடன் உங்களில் ஒருவராக வருவார். இது குருவார கிரிவலம். எல்லோருக்கும் இதை எடுத்து சொல்லவும், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.